மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை கிபி நாற்பதாவது ஆண்டிலிருந்து ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று இத்தாலி நாட்டில் கிபி ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு வால்வர்டே அப்படின்ற ஊரில் மாதா கொடுத்த காட்சி தான். அந்த திருத்தலத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். மாதாவுடைய இந்த காட்சியினுடைய விவரத்தை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அந்த தாயை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த காட்சி இந்த செய்திக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு என்னென்னா, நான் இந்த மாதாவுடைய காட்சி தொடராக போட்டுக்கிட்டு வரேன். அதில் பார்த்தா சில மாதா எதிர்ப்பாளர்களும் இந்த இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு சில கமெண்ட் போடுறாங்க. ரொம்ப பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லை, ஒரு சில, அதாவது ஒரு குடம் பாலில் ஒரு சொட்டு விஷம் எப்படி கலக்குதோ அந்த மாதிரி அந்த மாதிரி மாதாவுக்கு எதிரான கருத்துக்களெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரியானவங்களுக்கும் சேர்த்து நான் மாதாட்ட ஜெபிக்கிறேன். இந்த காட்சிகளெல்லாம் இந்த விவரத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி மாதாவுடைய எதிர்ப்பாளர்களும் மனம் திரும்பி கத்தோலிக்க திருச்சபைக்குள் வரணும். இந்த வீடியோவே தொடரே கத்தோலிக்க மக்களுக்கானது. ஏன்னா மாதாவை பற்றிய நிறைய செய்திகளை சொன்னால்தான் மாதாவை எதிர்க்கின்றவர்களுக்கு கத்தோலிக்க மக்கள் சரியான பதிலடி தர முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கிறேன். இது முழுக்க முழுக்க கத்தோலிக்கர்களுக்கானது. அதில் வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரானவர்கள், மாதாவுக்கு எதிரானவர்கள் இங்கே வந்து இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு சில பேர் ரொம்ப எதிரான கருத்தெல்லாம் போடுறாங்க. அவங்களுக்காகவும் சேர்த்து வேண்டுகிறோம். ஏன்னா கடவுளை கடவுள் ஒன்று சொல்லியிருக்கார் ஆண்டவர், ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் வரணும் அப்படின்ட்டுன்னு. இவங்கெல்லாம் பிரிஞ்சு போனவர்கள், கத்தோலிக்க திருச்சபை விட்டுட்டு மாதாவை எதிர்க்கின்றவர்கள். அப்படிப்பட்டவர்களும் மனம் திரும்பி வரணுன்றது தான் கடவுளுடைய ஆசை. என்னுடைய ஆசை மட்டுமில்லை, ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசையும் அதுதான். என் மந்தையை சேராத வேறு ஆடுகளும் உள்ளன அப்படின்ட்டு அவரே சொல்லியிருக்கார். இந்த வேறு ஆடுகளும் இந்த மந்தையை சேரணுன்றது தான் அவரோட விருப்பமாக இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பையும் பகையையும் அவங்க வளர்த்துட்ருக்கிறாங்க. அந்த மாதிரியான எதிர்ப்பும் பகையும் அவங்கள்ட்ட இருந்து நீங்கணுன்று மாதா மூலயமாக ஆண்டவரிடம் நான் வேண்டிக் கொண்டு இந்த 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 காட்சியை பற்றி நான் விவரிக்கிறேன்.
இந்த காட்சி கிபி ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு இத்தாலி நாட்டில் வால்வர்டே அப்படின்ற இடத்துல நடந்தது. கேண்டானியா அப்படின்ற ஒரு சிறிய கிராமம், அதுக்குள்ளே தான் நடந்தது. கேண்டானியா நகரத்தை சார்ந்த எகிடியோ அப்படின்ற ஒரு பக்தி உள்ள மாதாவின் மீது மிகுந்த பக்தி உள்ளவர் ஆசிக் அப்படின்ற ஒரு நகரத்துக்கு போயிட்டு இருந்தார். ஆபத்து நிறைந்த ஒரு ஒரு காட்டு பகுதி அது, அங்கே போயிட்டுருக்கிறாரு. அப்போ மாதாவை நினச்சி ஜெபிச்சுக்கிட்டே போகிறார். மாதா என்னை கைவிட மாட்டாங்க, இந்த காட்டில் போகிறப்ப எனக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது அப்படின்ற நம்பிக்கையில் அவர் மாதாவுடைய பாதுகாப்பில் போகலான்ட்டு மாதாட்ட வேண்டிக்கிட்டே போகிறார். அங்கே வந்து ஒரு நடு இடத்துக்கு போகிறப்ப சாலையில் திடீர்னு ஒரு கொள்ளைக்காரன் வரான். அவன் வந்து இவரை வந்து தாக்கிறதுக்கு வரான். அச்சுறுத்தலாக இருக்குது. அவன் வந்த விதமே, அவன் கையில் ஆயுதங்கள்லாம் இருக்குது. இவர் இவனை இவரை வந்து தாக்கிறதுக்கு அவன் வரான். அப்போ திடீர்னு ஒரு ஒளி தோன்றுது. அந்த நடு காட்டில் இருட்டில் ஒளி ஒன்று, பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றுது. அதிலிருந்து ஒரு குரல் கேட்குது, டயானிசிஸ், டயானிசிஸ், எதுவும் செய்யாத, அப்படியே இரு, அமைதியாரு அப்படின்ட்டுன்னு கேட்குது. அந்த குரல் பெண் குரல், அது மாதாவுடைய குரல். அந்த தன்னுடைய பேரை சொல்லி டயானிசிஸ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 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 ஆள் வந்து பயந்துடுறார், ஸ்தம்பிச்சு போகிறார். அந்த குரல் தன்னை யார் இப்படி ஒரு ஒரு அமைதிப்படுத்துறது யார், இந்த அதிகாரத்துக்கு உரிய குரலாக இருக்குது, இது யார் அப்படின்றது அவனுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்புறம் அந்த சுற்றி முற்றியில் அந்த ஆள் பார்க்குறார். பார்க்குறப்ப மீண்டும் மாதாவுடைய குரல் கேட்குது, நீ அந்த ஆயுதத்தை கீழே போடு முதல்ல அப்படின்ற. ஏன்னா கையில் கொடிய ஆயுதத்தை வச்சுட்டு இருக்காரு இருந்தாலும் அந்த ஆயுதத்தை கீழே போடு மகனே அப்படின்றாங்க. பாட்டி, நீ இன்னும் திருந்தவில்லையா, பழைய வாழ்க்கையிலே நீ இருக்கிறியா அப்படின்னு மாதா வந்து சொல்கிறாங்க. இந்த வார்த்தை அவரை அந்த ஆளை மாற்றிடுச்சு. அந்த ஆளுடைய பழைய வார்த்தை வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மிக கொடியது, பயங்கரமான தவறுகள், கொலை, கொள்ளை இதெல்லாம் பண்ண ஒரு ஆள் அந்த ஆள். கடவுள் நம்பிக்கை இல்லாமலும் இருந்திருக்கார். அந்த மாதிரியான ஒரு பா ஆளை வந்து மாதா ஒரே சொல்லில் உன்னுடைய ஆயுதத்தை முதல்ல கீழே போடு, நீ இன்னும் அந்த பழைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறியா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படி அந்த ஆளை அந்த அந்த ஒரு சில வார்த்தைகள், மாதா பேசிய வார்த்தைகள் அப்படியே மாற்றிடுது. மாற்றி அந்த போனார் இல்லையா எகிடியோன்றவர் நடுக்காட்டில் போயிட்டு இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறார். என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு செஞ்சிட்டேன், உங்களை வந்து பயமுறுத்தி உங்கள்கிட்ட இருந்து கொள்ளை அடிக்கலான்ட்டுன்னு நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு சொல்கிறார். இதுதான் மாதா அந்த இடத்தில், அந்த வால்வர்டோ என்ற இடத்தில், கேண்டனியா என்ற அந்த சிறு கிராமத்தில் மாதா நிகழ்த்திய முதல் புதுமை மன மாற்றம். நான் ஏற்கனவே கடந்த வீடியோக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எங்கெல்லாம் மாதா காட்சி கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் இரண்டு விஷயம் நடக்கும்ட்டுன்னு. ஒன்று மனமாற்றம், இன்னொன்று உலக நன்மைகளை மாதா நமக்கு வாரி வாரி வழங்குவாங்க, கேட்குற வரத்தெல்லாம் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மன மாற்றத்தை இந்த வால்வர்டோ கேண்டானியா என்ற அந்த ஊரில் மாதா அந்த அந்த கொள்ளைக்கார பாவிக்கு கொடுத்தாங்க. மனம் திரும்புகிறார் அவர். அந்த ஆள் என்ன செய்கிறாருன்னா, அவர் காட்டுக்குள்ளே தானே வாழ்வார், மறைஞ்சிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு குகையில், மலை குகையில், பாறை இடுகள் தான் அவர் வாழ்கிறார். அங்கே போய் போயிட்டார் மறுபடியும் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம். அங்கே போயிட்டு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி ரொம்ப அழுது புலம்பி வருந்துறார். இந்த மாதிரிலாம் நம்ம தப்பு செஞ்சிட்டுமே, இதெல்லாம் சரியில்லையே, இந்த அம்மா வேற வந்து நமக்கு இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்றது வருந்தி அழுகிறார். அப்போ மறுபடியும் மாதா அவருக்கு காட்சி தராங்க அந்த குகைக்குள்ளே, பாறை குகைக்குள்ளே, அந்த காட்டு பகுதியில். அப்போ சொல்கிறாங்க, நீ வந்து கடவுளின் கடவுளின் நன்மை மற்றும் கருணையை நம்பி போ, போய் மன்னிப்புக்காக பங்கு குருவிட்ட போய் உன்னுடைய குற்றங்களெல்லாம் சொல்லி பாவசங்கத்தனை செய் அப்படின்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்கிறார், மனம் திரும்புகிறார். மனம் திரும்பி என்ன செய்கிறாருன்னா, ஒரு கூட்டத்தை கூட்டுறார் அவர். இந்த இடத்துல இந்த மாதிரி அம்மா வந்தாங்க மாதா, அவங்கள போ அவங்களுக்கு ஒரு ஊர்வலம் எல்லாரும் சே போய் சேர்ந்து மரியாதை செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எல்லாம் போகிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு மனசில் ஒரு ஒரு குரல் ஒலிக்குது, நீ வன்முறையில் ஈட்டின அந்த கொள்ளையடித்த பணத்தினால் கோயிலை கட்டு அப்படின்ற ஒரு குரல் கேட்குது. அவரும் அதே மாதிரி தான் கொள்ளையடித்த பொருட்கள் பணங்கள் எல்லாத்தையும் அந்த கோவில் கட்டுறதுக்காக அவர் ஒதுக்கிறார். அப்போ இந்த இந்த நான் சொன்ன இல்லைங்களா, அந்த மலை மேலே அவங்க எல்லாரும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு போனார் இல்லையா. அப்போ அங்கே இருக்கிற பங்கு குரு, இந்த டயானிசிஸ், இன்னும் சில இன்னும் மக்கள், கிராம மக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து மாதாவுக்காக அந்த மலை மேலே பயணம் செய்கிறாங்க. கோயில் கட்டுறதுக்கு ஒரு இடத்த பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வானத்தில் ஒரு ஒரு கொக்குகள் கூட்டமாக போகுது, சத்தம் போடாமல். அதுவும் கொக்குகள் சத்தமாக அமைதியாக வெண்ணிற கொக்குகள் பறக்குது. பறந்து இவங்களும் போகிறாங்க, அந்த கொக்குகளும் பறக்குது. ஒரு சி ஒரு இடத்துல வந்துட்டு அந்த கூட்டமாக இருந்த கொக்குகள் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துருதுங்க எல்லாம் பூமியில். அந்த இடம்தான் கோவில் கட்டுவதற்கான இடம் அப்படின்ட்டு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து ஆலயத்தை கட்டுறாங்க.
மாதாவுடைய வீடாக அந்த ஆலயம் இருக்கும் அப்படின்ட்டு மாதா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, என்னுடைய வீடாக இருக்கும்ட்டுன்னு. அதே மாதிரி அங்கே ஆலயம் கட்டப்படுகிறது. கட்டப்படுறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் வரலை, கட்டடம் கட்டுறதுக்கு தண்ணி கிடைக்கல. அப்போ மறுபடியும் அவர் என்ன வர்றார், வரு வருந்தி ஆடுறார் டயானிசிஸ், அந்த முன்னாள் கொள்ளைக்காரர். அவர் அவர்கிட்ட மாதா உணர்த்துறாங்க, போ, நீ தங்கியிருக்கிறல குகை, அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு கோடாரியை வச்சு நீ பூமியை பிளந்து நோண்டு அப்படின்றாங்க. அதே மாதிரி அவர் செய்கிறார். அங்கே பார்த்தா நீரூற்று வருது. அந்த நீரூற்று வற்றாத நீரூற்றாக வந்தது. அதை வச்சு அந்த ஆலயம் கட்டப்படுது. அந்த நீரூற்று குணப்படுத்துவதற்கு ஆதாரமாக இருக்குது. இன்றைய வரைக்கும் அந்த நீரூற்று வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி லூர்து நகரில் அந்த புனித நீர் வந்துட்டு இருக்குதோ ஊற்று நீர், அதே போல் அங்கேயும் வருது. ஆயிரத்தி முப்பத்தி எட்டில் அந்த ஆலயம் கட்டப்பட்டு கட்டப்பட ஆரம்பித்து ஆயிரத்தி நாற்பதில் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு நிறைவடையுது. தண்ணீரினால், அந்த புனித தண்ணீரினால், நீரூற்றினால் அந்த ஆலயம் கட்டப்படுது. எல்லா மக்களும் அந்த நீரூற்றில் போய் பருகிறாங்க, உடல்நலம் பெறுறாங்க, இன்னும் உலக நன்மைகள்லாம் கிடைக்குது மாதாவுடைய ஆசீரா. ஆகஸ்ட் மாதத்தில் இரவு, ஒரு நாள் இரவு என்ன ஆகுதுன்னா, அவர் ஜபத்தில் இருக்கிறார் இந்த டயானிசிஸ். ஒரு அப்படி இருக்கிறப்ப இரவு நேரத்தில் ஒரு ஒளிக்கற்றை அவரை நோக்கி வருது. அந்த ஒளிக்கற்றையோட தன்மை பார்த்திங்கன்னா பிரகாசமாக ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. வழக்கமாக ஒளி பார்க்குறப்ப நம்ம சூரியன்லாம் பார்க்குறப்ப கண்ணு கூசும், அந்த அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக வெண்ணிற ஒளிக்கற்றை அவர் மேலே பாய்ந்தவொடனே அவர் அதை பார்க்குறாரு. ரொம்ப ரம்மியமாக அப்படியே லயிச்சு போகிறார் அந்த ஒளிக்கற்றையில். அதில் என்ன செய்யுதுன்னா, ஒரு மூடிய ஒரு மேகம் வருது. அந்த அந்த இடத்துல ஒரு மேகம் வந்து மூடுது. அந்த சம்மனசுக்கள் வராங்க. அப்போ அந்த இடம் மூடப்படுது. அப்புறம் பார்த்தா அந்த மேகம் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு மாதா படம் ஒன்று வருது. மாதா மிக மிக அழகாக அலங்கரிக்கப்பட்ட தாயாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு சேரில் உட்காந்துருக்கிறாங்க. ஒரு சிம்மாசனம் போன்ற ஒரு சேரில் ரொம்ப கம்பீரமாக மாதா உட்காந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய தங்க ஆபரணங்கள்லாம் இருக்குது அவங்களுடைய உடலில், கழுத்தில், கா அவங்களுடைய கையில், அந்த போட்டிருந்த அந்த உடையில் எல்லாமே தங்க வேலைப்பாடுகளால் இருக்குது. அப்படியே நீல நிற அங்கி, ஜரிகை நிறைந்த தோள்பட்டை மற்றும் முழங்கால் முழங்கை வரையும் இருக்கிற அந்த உடை எல்லாமே பார்த்திங்கன்னா தங்க ஜரிகைகளால் மிக அழகாக இருக்குது. அதை வந்து சம்மனசுகள் புடைசூட இருக்கிறாங்க. ரெண்டு சம்மனசுகள் மாதாவுடைய தலையில் தங்க அந்த கிரீடத்தை வச்சுருக்கிறாங்க. கிரீடத்தை வச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு அருமையான படம் அங்கே உருவாகுது. ஒரு தூணில் இது நடக்குது. இந்த தூணில் இந்த படம் அங்கே இருக்குது.
அது வந்து ஒரு அதிசயமான படமாக இருக்குது. யார் கொண்டு வந்து வச்சது, யார் வரைஞ்சது, எதுவுமே இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசயமாக அற்புதமாக இருக்குது. இன்று வரைக்கும் அந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா அந்த படம் இருக்குது. அந்த அதிசயத்திற்குரிய படம் இது. மா இந்த செய்தியின் மூலம் மாதா என்ன சொல்கிறாங்க, இந்த காட்சியின் மூலம் மாதா என்ன சொல்கிறாங்கன்னா, பாவிகளின் அடைக்கலம் மாதா, நம்பிக்கை தரும் மாதாவாக இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் மாதாவுடைய ஒரு சொல்லினால் அல்லது ஒரு பார்வையினாலேயே, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடக்குது. மாதா எதுவுமே பேசலை, பேசாமையே மாதாவை பார்ப்பதனாலேயே பாவிகள் மனம் திரும்புகிறாங்க. ஏன் அப்படி அவங்க மாதாவை பார்ப்பதால் மனம் திரும்புகிறாங்கன்னா, மாதாவுடைய தோற்றம் அந்த மாதிரி. இந்த உலகத்திலேயோ அல்லது மோட்சத்திலேயோ யாருக்குமே கொடுக்காத அழகை கடவுள் மாதாவிற்கு மட்டும் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் கடவுளை தாங்கிய அம்மா என்பதால். உலகத்தில் வேறு யாருக்கும் அந்த கிஃப்ட் கிடையாது, மாதாவுக்கு மட்டும்தான். ஆகையினால மாதாவை பார்க்கின்றவர்கள் அப்படியே அங்கேயே விழுந்து செத்துறலாம் போல எல்லாருமே சொல்கிறாங்க. மாதாவை பார்க்குறவங்க எல்லாருமே, காட்சியில் பார்க்குறவங்க எல்லாருமே, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதையே தான் சொல்கிறாங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு. அந்த அழகை சொல்வதற்கோ வரையறதுக்கோ அல்லது விவரிக்கவோ முடியவே முடியாதுன்றாங்க. ஆக அந்த மாதாவுடைய தோற்றமே, மாதாவுடைய பார்வையே எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் மாற்றிடுது. மாற்றி தன்னுடைய திருமகன் இயேசுவிடம் மாதா கொண்டு செல்கின்றார்கள் அந்த பாவியை. அப்போ பாவி மனம் திரும்புகிறார்கள். இந்த மாதிரி நிறைய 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 இடத்துல மாதா பாவிகளை மனம் திரும்புகிறவங்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட தாயை போற்றுவது, புகழ்வது, கொண்டாடுவது, மகிமைப்படுத்துவது என்பதெல்லாம் உன் நல்லது. அது நல்லது. ஏனென்றால் பிதாவாகிய கடவுள் மாதாவை வாழ்த்தி இருக்கார் கபிரியேல் தூதர் மூலம். அதே போல் ஆண்டவர் இயேசு சிலுவையில் உயிரை கொடுக்கின்று கொடுத்து கடைசி நிமிடத்தில் மாதாவை நமக்கு தாயாக கொடுத்துட்டு போயிருக்கார். இதோ உன் தாய், இதோ உன் மகன்ன்னு இந்த உலகத்தையும் நம்மையும் எல்லாரையுமே, மாதாவையும் நம்மையும் இணைச்சி வச்சிருக்கார். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாதாவை பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், வெறுக்கின்றவர்கள், அன்பு செய்கின்றவர்கள், மாதாவை இழிவுபடுத்துகின்றவர்கள், மாதாவை உயர்ந்திய மரியாதையோடு வணங்குகிறவர்கள் எல்லாருமே அந்த மாதாவுடைய பரிசுத்தமான திருக்கரங்களில் இருக்கின்றோம். ஆக மாதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாதாவை ஏற்றுக்கொண்டால் கடவுளை நாம் சீக்கிரம் போய் சேர முடியும். ஷார்ட்கட் மாதா தான். சுற்றி வளைச்சி போகிறது எப்படி? தாயோடைய கண்காணிப்பில், தாயோடைய அரவணைப்பில் ஆண்டவர்கிட்ட போகிறது எப்படி? இந்த தாயோடைய அரவணைப்பை வேணான்னு சொல்கிறவங்க அவங்கவுங்களுடைய தாயை நீங்கள் வெறுப்பீங்களா, அன்பு செய்வீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிற, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மாதாவை எதிர்க்கின்றவர்களுக்கு இந்த கேள்வி கேட்குறேன். நீங்கள்லாம் வந்து மாதாவை ரொம்ப இழிவாக பேசுகிறீங்க. அப்படி பேசுகின்றவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவை அதே இழிவாக நீங்கள் பேசுவீங்களா? அதே மாதிரி இழிவாக நடத்துவீங்களா உங்கள் அம்மாவை அப்படின்றது இந்த செய் இந்த இந்த வீடியோ மூலம் உங்களை கேட்டுக்கிறேன் நான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அதிகம் திட்ட முடியாது. திட்டினால் அது வந்து ஏன் கோவப்பட்டு ஏன் திட்டணும்? அவங்கள நல்ல விதமாகவே கடவுள்கிட்ட மாதா மூலயமா ஒப்படைச்சி அவங்களுக்காக வேண்டிக்கலான்றது தான் இப்போது என் சமீப திரு சமீப காலத்தில் எனக்கு கிடைத்த அனுபவமாக இருக்குது. சில வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் கடுமையாக பேசி திட்டியிருப்பேன் அந்த மாதிரி மாதாவை எதிர்ப்பா எதிர்க்கிறவங்கள. ஆனால் இப்போல்லாம் அப்படி திட்டணுன்ற மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா மாதா எல்லாரையும் அன்பு செய்கிற தாயாக இருக்கிறப்ப இவங்களையும் நம்ம திட்டணும்? அவங்களே அன்பு செய்கிறாங்க, நாம் அவங்க காலில் கிடக்கிற ஒரு குப்பை, இந்த குப்பை ஏன் அவங்கள போய் திட்டணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. அதனால் அந்த மாதிரியான மாதா எதிர்ப்பாளர்களையும் மாதாவிடம் ஒப்படைச்சு நான் மன்றாடுகின்றேன். ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் இல்லையா, அது நடக்கட்டும். ஆண்டவர் எப்போ அதை நடத்துகிறாருன்னு தெரில. அது வரைக்கும் இவங்க மாதாவை எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்களா என்னன்னு அதுவும் தெரியல. எப்படியோ மாதாவுடைய சித்தம் ஆண்டவருடைய சித்தம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேரட்டும். மாதா பாவிகளின் அடைக்கலம் என்ற அந்த கருணையான தாயினுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாவை பிடித்து எல்லாரும் மனம் திரும்புவோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.